இன்றைய தத்துவம்: தனி மனிதர்களிடத்தில் மாற்றம் ஏற்படுத்தாமல் உலகில் மாற்றம் ஏற்படுத்த முடியாது. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:15 முதல் 5:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, வீடு கட்ட நீங்கள் கேட்ட வங்கி கடன் கிடைக்கும். அண்டை வீட்டாரின் நட்பு பலப்படும். மாணவர்கள் படிப்பில் மட்டுமின்றி கலைத்துறையிலும் சாதிப்பார்கள். வியாபாரத்தில் உள்ளவர்கள் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணம் பாக்கெட்டை நிரப்பும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி அன்பர்களே, பிள்ளைகள் நல்வழியில் செல்வார்கள். ஆசிரியர்களுக்கு பாராட்டுகள் குவியும். பெண்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வரன் அமையும். சில்லறை வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, விவசாயிகளின் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். காதலர்களுக்கு மனதிற்கினிய சம்பவங்கள் நிகழும். தம்பதிகளுக்கிடையே புரிதல்கள் அதிகமாகும். உறவினர்கள் நல்ல செய்தியை கொண்டு வருவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். கடகராசி அன்பர்களே, உங்கள் நேர்மையை கண்டு உயர் பதவிகள் தேடி வரும். கலைஞர்களுக்கு கற்பனை திறன் அதிகரிக்கும். பழைய வீட்டை சீர் செய்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் பலப்படும். ஒற்றுமை அதிகரிக்கும். தேகம் ஆரோக்கியமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். சிம்மராசி அன்பர்களே, புதிய ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் மேல் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. விஐபிகளின் நட்பால் நன்மை நடக்கும். பங்குச்சந்தையில் லாபம் ஏற்படும். மாணவர்கள் விளையாட்டில் கோப்பையை வெல்வார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, வேலைக்காக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த செய்தி உங்களுக்கு சாதகமாக வரும். கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். வெளிநாடுகளுக்கு நீங்கள் செய்த முயற்சி பலித்தமாகும். உடல் ஆரோக்கியம் சிறக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம். துலாம் ராசி அன்பர்களே, திருமண பேச்சுவார்த்தை இனிதே நடைபெறும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டு இனிதே மறையும். மாணவர்கள் கல்வியில் சாதனை படைப்பார்கள். திடீர் பணவரவு ஆனந்தத்தை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, அரசியல்வாதிகளின் எண்ணங்கள் ஈடேறும். நெடுந்தூர பயணம் சென்று வருவீர்கள். கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெறும். வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மேலதிகாரியின் கட்டளைக்கு மதிப்பு கொடுப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, பயணத்தை தவிர்ப்பது நல்லது. பண விரயம் ஏற்படக்கூடும். உடல் நலத்தில் அக்கறை தேவை. நேரத்தை திட்டமிட்டு செலவிடவும். இறை வழிபாடு நன்மை பயக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி அன்பர்களே, வங்கி பணியாளர்கள் மேன்மை அடைவீர்கள். பங்குச்சந்தையில் லாபம் உண்டு. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. வியாபாரிகள் புதிய முயற்சிகளை எடுப்பீர்கள். அதில் வெற்றியும் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கும்பராசி அன்பர்களே, எதிர்பார்த்த வேலை தாமதமின்றி முடியும். உயர்கல்விக்காக வெளியூர் அல்லது வெளிநாடுகளுக்கு செல்ல திட்டமிடுவீர்கள். வியாபாரிகள் தள்ளுபடி வியாபாரத்தில் லாபம் ஈட்டுவீர்கள். வெற்றி ரெட்டிப்பாகும். மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். மீனராசி அன்பர்களே, பெற்றோர்களின் உடல் நலத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். திடீர் பணவரவு உண்டு. மேலதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.